அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஆங்கில இலக்கிய மன்ற தொடக்க விழா மற்றும் சிறப்பு சொற்பொழிவு விழா நடைபெற்றது. அண்ணாமலை பல்கலைக்கழக ஆங்கிலத்துறையின் சார்பில் ஆங்கில இலக்கிய மன்ற துவக்க விழா மற்றும் சிறப்பு சொற்பொழிவு நிகழ்ச்சி லிப்ரா அரங்கத்தில் வைத்து நடைபெற்றது. கலைப்புல முதல்வரும் வணிக நிர்வாகத்துறையின் பேராசிரியருமான முனைவர் அருள் தலைமை தாங்கினார். அவர் தம் தலைமை உரையில் ஆங்கிலத்துறை மாணவர்கள் வேலைவாய்ப்புகளை பெறுவதில் முன்னோடிகளாகவும் ஆங்கில மொழிப்புலமை பெற்றவர்களாகவும் இருக்கின்றார்கள் என்று பாராட்டினார். பாண்டிச்சேரி மத்திய பல்கலைக்கழக ஆங்கிலத்துறை பேராசிரியர் முனைவர் மார்க்ஸ் கலந்து கொண்டு தற்கால திறனாய்வு பார்வைகளில் இலக்கியம் என்னும் தலைப்பில் சிறப்பு சொற்பொழிவு நிகழ்த்தினார். அவர் தம் உரையில் மருத்துவ மனிதநேயம் மற்றும் நினைவலை ஆய்வுகள் ஆகிய திறனாய்வு கோட்பாடுகள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். ஆங்கிலத்துறை பேராசிரியரும் இலக்கிய மன்ற துணைத் தலைவருமான முனைவர் ராஜாராமன் வாழ்த்துரை வழங்கினார். ஆங்கிலத்துறை தலைவரும் இலக்கிய மன்ற தலைவருமான முனைவர் கார்த்திக் குமார் வரவேற்புரை நிகழ்த்தினார். நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை செய்திருந்த ஆங்கிலத்துறை பேராசிரியரும் இலக்கிய மன்ற செயலாளருமான முனைவர் ஐயப்ப ராஜா முடிவில் நன்றி கூறினார். இந்நிகழ்வில் ஆங்கிலத்துறை பேராசிரியர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் சுமார் இருநூற்று ஐம்பது மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.